முதலில் மணமக்களின் கிரகணமும் பிறகு பாணி கிரகணமும் நடக்க வேண்டும் ஓய் சாஸ்திரி கிரகணம் என்னங்கன கிரகணம் பிரபோ நமது சம்பிரதாயப்படி மணமகளின் இடதுகால் திருவிதலை தங்களது வனதுகால் பெருவிரலால் மெதிக்க வேண்டும் இவ்வளவுதானே தானே ஆமாம் நாம் தயார் அஹ் குழந்தை இப்படி வெட்கப்படக்கூடாது பிறகு தாங்களும் மிதிக்க வேண்டும் உம் ஆயிபுத்திரருக்கு கோபம் வந்துவிட்டால் கோபமா நமக்கு எந்த விதமான அட்சே வலையும் கிடையாது தாராளமாக மிதிக்கலாம் ஓம் சக்தி மனமகன் காலை மிதிக்க வேண்டும் மிதிக்கட்டுமே தாராளமாய் மிதிக்கட்டுமே மிதித்து கொண்டு விட்டாயே அப்போது ஆதி புத்திரர் மாற்றம் மிதிக்கலாமா சர்மா சாஸ்திரி இனி பாளிக்கிறேன் கரத்தை கொடுக்க சொல்லுங்கள் உங்களுக்கு புரோகிதம் கூட பிரமாதமாக தெரியும் போல இருக்கிறதே தெரியும் தெரியும் இப்போ இது மனமாக தங்கள் கரத்தை பிடிக்க வேண்டும் வேண்டாம் ஐயா அப்படி சொல்லக்கூடாது சும்மா குடுங்க தேவையில்லை பிரபு அது அப்புறம் அப்புறம் இப்ப வேண்டும் கங்கிடம் கட்ட வேண்டும் கங்கிடம் அது வேண்டாம் ஐயா என்ன இதெல்லாம் இந்த காலத்து பிள்ளைகளே இப்படித்தான் அண்ணா அப்பா லக்கணகுமாரா வத்தலா பயப்படுகிறாள் இந்த சடங்குகள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்துடன் நடக்கட்டும் இரண்டால் வீரபத்தனி ஆவது எப்படி சர்மா சாஸ்திரி ஆகட்டும் மாமா பலே கிருஷ்ணனுக்கு நம் குமாரன் சொல்லம்பாரி சரியான சூடு